கல்லூரிலாம் இன்னைக்கு 4 ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அறிவியல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை முதலமைச்சர் திறந்திருக்கிறார்.
கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, அரசினர் கலை
சரி.
இந்த 2021 இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏராளமான ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அறிவியல் மற்றும் கலை கல்லூரிகளை திறந்திருக்கிற சாதனை.
இதுக்கு நான் வந்து Stalin ஸ்டைல்லே வந்து பதில் சொல்றேன் பாருங்க. எந்த பயனும் இல்லை.
ஏ
கட்டடம் மட்டும்தான் இருக்கும், ஆசிரியர் எங்க இருக்கிறாங்க?
ஆசிரியர்களா பேராசிரியர்களா?
பள்ளி கல்வித்துறை, ஆமா பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறையில நிரப்பப்படாத உதவி பேராசிரியர்கள், பேராசிரியர்களோட பணியிடங்களோட பட்டியலை வெளியிட சொல்லுங்க. RTI போட்டு
assistant
தம்பி தம்பி
கேக்குறவங்க தகவலே தர மாட்டேங்கிறாங்க.
ம்
நாங்க வந்து அத்தை புலிக்கு வேலை ஆள் வைப்போம் தம்பி, தெனக்கூலிக்கு ஆள் வைப்போம்.
இது தினக்கூலிக்கா? அது சரி.
கேவலமா இல்லை? ஒரு ஒரு ஆசிரியர் சமூகத்தை நீ எந்த அளவுக்கு கேவலப்படுத்துற?
கேவலமா தான் இருக்கு.
நீ கல்லூரியை திறந்து பேரு வச்சியே இன்னொன்று வச்சேன் எனக்கு சோத்த
பேராசிரியர்
சோறு வச்சியா?
போட்டேன் சோறு வச்சேன்னு கேட்பாங்க. எவ்வளோ அசிங்கம் இல்லாது பேர் வச்சேன்னு சோறு வச்சேன்னு கல்லூரியை திறக்கிற உதவி பேராசிரியர்லேருந்து பேராசிரியர்கள் கௌரவமாக போட்டு நேருக்கு வேலை ஒரு நேரம் அப்பாயின்மெண்ட் அரசு ஆணை கொடுத்து போகணும். அது என்ன ஒப்பந்த தொழிலாளர் மாதிரி.
ம்.
அப்புறம் வந்து டெய்லி வேஜஸில் மாதத்துக்கு ஏன் பேனை நட்டு வைக்கிறதுக்கு காசு இருக்குதா?
காசு இல்லப்பா, காசு இல்ல.
அது சரி.
ஆ
ம்.
உங்க அப்பா பேர்ல ஜல்லிக்கட்டு மைதானம் கட்டுறது காசு இருக்கா?
அதான் குளத்துல 2 நாள் நான் ஊருக்கு போயிட்டேங்க தம்பி. பார்த்தா டான்ஸ் ஆடிங்கிறாங்களாம் சாதனையை சொல்லிட்டு, அதுக்கு காசு நொட்டிட்டு வருது அவங்களுக்கு. நான் அப்படிதான் கேட்கணும் உங்களை.
ம். எங்க
என்ன சாதனை?
ஆ என்ன தெரியல நிறைய.
இல்ல
இந்த ரோட்ல இறங்கி டான்ஸ் ஆடினாங்கல்ல.
தம்பி, கட்சி பொறுப்பாளர்கள் எல்லாருக்கும் ஒரு இறுதியான உறுதியான ஒரு கட்டளை.
ஆ
2026 தேர்தல் வருவதால் நாம் கட்சியின் சாதனைகளை மூளை முடுக்கெல்லாம் சென்று பரப்புங்கள்.
ம்
அட நீங்க வேற, நேத்து தெரியாம ஒரு படத்துக்கு போய் உக்காந்துட்டானே, அங்க இவங்களோட விளம்பரம் பெரிய ஸ்கிரீன்ல Stalin ஓட மூஞ்சி, வெரி இரிட்டேட்டிங் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
இல்லை இல்லை பரப்புங்கள்லாம் எப்படி? இல்லை பரப்புங்கள்லாம் எப்படி? இந்த விழுப்புரம் பக்கத்தில் வெள்ள சேதாரத்துக்கு பிறகு இவர் பொன்மொழி போனார்ல, என்ன அந்த மாதிரி
சாணி அள்ளி அடிச்சாங்க.
சரி சரி.
பரப்புரையா இருக்கு?
ஓ,
எப்படி இந்த முறை நீ போறப்ப மக்கள் எல்லா இடத்துலையும் செய்வாங்க, உங்களுக்கு அது நடக்கும். என்ன உங்ககிட்ட காசு இருக்கு, விளம்பரத்தை அள்ளி அள்ளி விட்றீங்க, ஸ்லோகத்தை மாற்றி மாற்றி சொல்றீங்க. இப்போ கடைசியாக இன்னொரு விஷயத்துக்கு வருவோம்.
ம்.
நம்ம ஒரு ஆதன் அர்ஜுன் ரெட்டியா இருக்கிறார்ல, அவர் அப்புறம் இன்னொருத்தர் இருக்கிறார் கூட, அந்த பேர் ஆரோக்கியசாமி.
ஆமா. ம்.
ஜான் ஆரோக்கியசாமி
ஆமா, 2 பேரும் சேர்ந்து ஒரு கணக்கு சர்வே எடுத்து பண்ணியிருக்காங்களாம். 22க்கு மேல சதவீதம் அவருக்கு வந்து வரவேற்பு மக்கள்கிட்ட இருக்குது.
யாருக்கு?
யாருக்கு?
விஜய்க்கு
அவருக்கு. ம்.
ஆமா, தளபதி விஜய்க்கு.
ம்.
எப்பா.
Seeman உக்கு 4% தான் இருக்குதான்.
ம்
சரி.
புரியுதுல? இதுல இருந்து என்ன சொல்ல வராங்கனாக்கா, அடுத்த ஒரு இடம் அப்படின்றது Seeman இல்லை, vijay தான்.
ம்
திமுகவும் அதிமுகவுக்கும் டிமாண்டிங் பண்றதுக்காக இந்த வேலையை செய்யறதா சொல்லி.
அண்ணே அண்ணே.
தம்பி கோவப்பட்டுறாதீங்க, ஏன்னா முழுசு சொல்ல விடுங்க.
ஆ. ம்.
அதை.
உள்ள போனதுக்கு ஏதோ தொழில் செய்யணும் நாங்க, நீங்க தப்பா நினைச்சிடாதீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
நாங்க போயிருந்த உள்ள 2 பேரும் போயிருந்ததுக்கு வேற ஏதோ தொழில் இப்படின்னு ஒரு இந்த மக்கள் ஏதோ போய் வந்து அதிகபட்சியாக இவர் தான் வந்து விரும்புறாருன்ற மாதிரியும், vijay தான் மக்கள் ஏற்கிறாங்க, Seeman ஐ வந்து புறக்கணிக்கிறாங்க, 4 தான் இருக்குது, நீங்க Seeman ஐ பத்தி கண்டுக்காதீங்க, vijay கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துங்க, கூட்டணி சீட்டு அப்படின்ற மாதிரியான ஒரு அது உருவாக்குதல்னு பேரு. ஏன் இப்ப சொல்லுங்க.
இப்ப நான் இப்ப சொல்லட்டுமா?
நரேட்டிவ்.
ஆ
இப்ப நான் சொல்லட்டுமா? vijay போட்டு கும்மாங்குத்து குத்துனதுல, கும்மு கும்முன்னு கும்முனதுல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணுமே, அவனை கன்வின்ஸ் பண்ணணுமே அப்படின்னு தான் இந்த வேலையை செய்யறாங்க.
ம் ம் அதுக்குன்னு அநியாயத்துக்கு இப்படியா?
ஆமண்ணே, ஆரோக்கியராஜே கூப்பிட்டாரு, ஏப்பா இங்க வா.
சரி, இது ம் ம்
ஆரோக்கிய சாமியா
ஆரோக்கியசாமியை கூப்பிட்டாரு, ஏப்பா இங்க வா, நீ என்னெல்லாம் சொன்ன என்கிட்ட, ஏதாவது ஒண்ணு நடந்துச்சா?
ம் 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 ம்
ஒண்ணு நடக்கல, கும்மா குத்து. இந்த பக்கம் இவனை வா, ஏ ரெட்டி இங்க வா, நீ என்னென்னலாம் சொன்ன, நீ இது நடக்கும் அது நடக்கும், இதை பேசு அதை பேசுன்னு தேவையில்லாம நான் வேற சீமான பேசி இன்னைக்கு எங்கேயும் போக முடியாம நாலாபுரமும் நின்றுட்டு இருக்கேன்.
ம்
என்ன ஏன் தேரை எடுத்து தெருவில் விட்டீங்க?
இல்லை இல்லை, vijay க்கு அல்வா கொடுத்துட்டாங்களா?
அல்வா இவர் மட்டும் கொடுக்கல, புஷியானந்தும் சேர்ந்து கொடுத்துருக்காப்புல.
ஆ, மாடியோ 3 பேர் அல்வா வாங்கி சாப்பிட்றதுனா எவ்வளோ பெரிய விஷயம் அது.
3 பேர் அல்வா அங்கிருந்து வந்து கதவை திறந்துட்டு கார்ல ஏறி வந்து காரை டப்புன்னு அடிச்சு போய் காரு கிளம்பி போயிருக்கு. இப்போ 3 பேர் உட்காந்து கூட்டணி போட்டு பேசியிருக்காங்க, என்னடா பண்றது அப்படின்னு.
ம் ம்
சரி, ஒரு கிளுகிழுப்பை உருவாக்குவோம், மக்கள் மத்தியில செல்வாக்கு இப்படி இருக்குன்னு சொல்லி ஒண்ணு தூண்டி விடுவோம்னு சொல்லி
ம்
எது?
இப்ப தூண்டி விட்டுருக்கேன்.
ம் சரி, அதில் தான் அதுதான் இப்போ நிறைய சோர்ஸ் இருக்கிறவர் அவர் கொஞ்சம் நிறைய பொலிட்டிக்கல் ஸ்டேட்ஸ் எல்லாம் எழுதக்கூடிய சந்திரன் ராஜா அந்த சகோதரர் எழுதியிருந்தார்.
கிச்சி கிச்சி முட்டுருக்கா, சிரிப்பு தான் வருது. இறங்கி நடக்கவே இல்லையா?
இதனுடைய பின்னணியில் என்ன இருக்குதுன்னாக்கா, போராடாத உட்காந்துட்டு இருந்தவருக்கு மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்குதான், மக்கள்கிட்ட போராடிக்கிட்டே இருந்த எல்லாத்துக்கும் போய் நின்று Seeman உக்கு செல்வாக்கு இல்லையா? உலகத்தில் எப்படி யாராவது உருட்டுவாங்களான்னு கேள்வி கேட்டு திமுக அதிமுக ரெண்டுக்குள்ள வந்து ஒரு டிமாண்டிங் பண்ற வேலையை அவங்க ரெண்டு பேரும் செய்துட்டு இருக்கிறாங்க.
சரி, அது சரி,
மக்கள் அவ்வளவு முட்டாள் இல்லைப்ப.
கரெக்டு
ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு இது வரைக்கும் vijay வந்திருக்கிறாரா?
அண்ணே.
பரந்தூருக்கு கார்ல போய் நின்றுட்டு ஷோ காமிச்சிட்டு வந்தாரு. சரி.
அதானே இதுக்கு எங்க அண்ணன் thirumavalavan ரொம்ப அழகா ஒரு விளக்கம் கொடுத்தாரு.
ஆ ம் ம்
அது என்ன கொடுத்தாருன்னா, அதாவது உனக்கு சினிமாவில் என்ன மார்க்கெட் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும், அது மாதிரி உனக்கு அரசியல்ல என்ன மார்க்கெட் அப்படின்னு யாருக்காவது தெரியுமா?
ம் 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 ம்
ஒண்ணும் தெரியாது. அப்ப நீ கேம்லயே இல்ல, நீ தனிச்சு நின்னு உன் மார்க்கெட் லெவல் என்னன்னு எங்களுக்கு காட்டு.
ம்
ஓட்ட பந்தயத்து மார்க்குக்கே வரலப்பா, வெளில நிக்கிறப்பா அந்த ஸ்டேடியத்துல.
எடுத்த உடனே டிமாண்ட் பண்ணி ஒரு கட்சி கூட சேர்ந்து துணை முதலமைச்சரா 60 சீட்டுக்கு மேலேயா உங்களுக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கணுமா, இவ்வளோ டிமாண்டிங்.
அதான் சொல்றேன்
புரியுதுல
ஆனா ஒரே ஒரு இல்ல குருநாதர, ஒரே ஒரு செய்தி இதுக்குள்ள,
ஆனா அது நடக்கிற மாதிரி தானே இருக்கு. அது நடக்கிற மாதிரி தானே இருக்கு.
எப்படி?
போற போக்க பார்த்தா அதிமுக பாஜக கூட்டணி உடஞ்சிரும் போலயே, இவர் வந்து உள்ள சேர்ந்துக்கிற மாதிரி தான் இருக்கு.
ஆ, அப்படியா?
ஆமா, உள்ளுக்குள்ள இருந்தே குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கு பாஜக.
ஆமாம்
நான் பாஜக ஆட்சின்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு வேணும்னே வம்பு வளர்க்குறாரு Annamalai.
ஆமாம் தம்பி, பாஜக கூட கூட்டணி சேர்ந்துருச்சு. Annamalai ஒன்று என்ன சொல்றாரு, நான் பாஜக தான் ஆட்சின்னு சொல்லுவேன் தமிழ்நாட்டில், நான் அப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருப்பேன்,
மேலும் மேலும் பாஜக பண்ற எல்லா
அண்ணே.
இது வந்து
விஷயமும்
வெறுப்பேத்துறாரு.
அந்தந்த கட்சி சொல்றது தானே.
அண்ணே அது ஒண்ணும் இல்லைண்ணே, பாஜக அது Annamalai வந்து ஒரு அதாவது அவர் அரண்டு மிரண்டு போய் பேய் அரைஞ்சது மாதிரி அமித்ஷா போறது மாதிரி ஒரு காரியத்தை செஞ்சு விட்டாப்புல
ம் ம் ம்
என்ன ஆச்சு?
Annamalai.
ம்
என்னன்னு கேளுங்க, அந்த மாநாட்டுல Annamalai அப்படின்னு சொன்ன உடனே ஆடே அப்பா எவ்வளவு நேரமா அவரும் நின்னு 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 பார்த்து நம்ம சொல்லுவாங்க தெரியுமா, தங்க வேலு தட்டுறான் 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 தட்டிக்கிட்டே இருந்தான்.
ம் ம் எவ்வளோ நேரம்? ஆ ஆமா ஆமா. இதுக்கு பிரபலமான ஒரு பத்திரிக்கை எழுதுது, கிசு கிசுன்னு போடுவாங்களா பாக்ஸில், மோடி அமித்ஷாவுக்கு அடுத்து Annamalai தான் அந்த டெல்லி அரசியல் ரிப்போர்ட் போயிடுச்சான்.
ஆமா,
அதுதான் குர்ராரு. அதை விட பயங்கரமா இன்னொரு ஆளு பேச பிரதமர் அண்ணா
ஏண்டா அப்படி தமிழ்நாட்டுல
என்னடா இது?
அது இல்ல, பிரதமர் மெட்டீரியலா
இல்ல தம்பி, உண்மையிலேயே.
யாரு
இப்ப Annamalai அண்ணன் பிரதமர் மெட்டீரியல்,
யோகி ஆதித்யநாத் மாதிரி.
ஆமா ஆமா,
பிரதமர் மெட்டீரியல்.
அடேங்க அப்பா.
அந்த அளவுக்கு ரிப்போர்ட்டு.
இன்னும் ஒரு மக்கள் பிரதிநிதி. அது இப்ப அண்ணா அதுதான் ஒரு செய்தி சொல்ல வந்தா உங்களுக்கு ரொம்ப சிரிப்பா இருக்கும். நம்ம இது எப்ப பார்த்தாலும் ஒண்ணு சொல்லுவாங்களா, அது என்னது, செல்லூர் ராஜு இன்னொரு ஒரு இது சொல்லுவாங்களப்பா, அவர் பேர் தெர்மாகோல் அமைச்சர்.
தெர்மோகோல்.
அந்த அமைச்சருக்கு ஒரு வரலாறு உண்டு. ஆனானப்பட்ட இவரோட மூத்த மகன் கருணாநிதி இருக்காரு, அவர் அங்க இருந்தப்பய எதிர்த்து நின்று ஜெயிச்சவர் யாரு?
ம்
ம் ம்
செல்லூர் ராஜு. தனியாளா நின்று ஜெயிச்சவர். களத்துல எப்படி வேலை செய்யணும் செல்லூர் ராஜுக்கு தெரியும். டேபிள்ல உட்காந்துட்டு கணக்கு போடக்கூடாது. அண்ணா
புரியுது புரியுது.
ம்
vijay அண்ணா களத்துக்கு வாங்க, அப்புறம் பேசுவோம் எல்லாத்தையும்.
ஆ
வாங்க வாங்க, வணக்கம் அண்ணா, களத்துக்கு வாங்கண்ணா.
தம்பி சொன்ன விஷயத்த சொல்லி முடிச்சுக்கலாம்.
ம்
அதிமுக பாஜக கூட்டணின்றது பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது.
ம்
ஆனா அதை விட 2 மடங்கு நெருக்கமா திமுகவும் பாஜகவும் வேலை செய்துட்டு இருக்குது. ஆமா, என்ன எலெக்ஷன்ல நிக்கலையே ஒழிய தமிழ்நாட்டில திமுக ஆட்சி இருந்து தீரணும் அப்படின்னு பாஜக நினைக்குது.
ஆஹா,
அதுக்கான வேலைகள் எல்லாம் செய்யுது.
நீங்க கவனிக்கவே இல்லையாண்ணே?
இல்ல என்ன
இல்லை கேளுங்க, இதை முடிச்சிட்ட உடனே இவர்களை வச்சுக்கிட்டு எல்லா திட்டத்தையும் தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம முடிச்சுக்கலாம், அதிமுக தானா காணாம போயிடும் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்குதோ அப்படின்னு நம்ம நினைக்கிற மாதிரி எனக்கு தோணுது.
நடக்கிறதுதான் இல்ல, அந்த இடத்த நாம புடிச்சுக்கலாம். இப்ப இப்படிதான் ஓடுது.
தம்பி, இப்ப எங்களுக்கு என்னன்னா, naam tamilar கட்சிக்கு வந்து ரெண்டு எதிரி, இங்கிட்டு ஒருத்தன் இங்கிட்டு ஒருத்தன், திரும்பி திரும்பி அடிக்கிறது கழுத்து வலிக்குது தம்பி.
ம் ம் ம்
இவங்க ஒன்னா நின்னாங்கன்னு வச்சுங்க, ஒரே சேர்த்து வச்சு
ஓ, ஜோடியா மிஸ் ஆயிருங்களா? இப்ப அடிக்கிற அடியில எப்படி சுக்கு சுக்கா செதறீங்க.
அது.
அதுக்கு தான் நாங்கள் தேர்தலில் ஒன்றா நிற்காம அங்கே அதிமுக கூட நின்றுக்கிட்டு மறைமுகமாக திமுக வர்றதுக்கான எல்லா வேலையும் செய்கிறோம் அப்படின்ற மாதிரி. இல்லைன்னு நீ பண்ண ரெய்டுக்கு என்னென்ன நடந்திருக்கணும்.
ஆமா,
ஒரு துரும்பு கூட அசையலைன்னா
உண்டு இல்ல நாக்கி இருக்கணும் திமுகவை.
நாங்க இருங்கண்ணே அண்ணே, நாங்க ஒரு மைனாரிட்டி அரசு, எங்களுக்கு ஒரு ஸ்டெப்னி தேவைப்படுது, நாங்க ஸ்டெப்னியா வச்சிருக்கோம், நாங்க எப்படி நடவடிக்கை எடுப்போம்?
நீங்கள் என்ன அண்டர் கிரவுண்ட் வேலையை பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஆ ம் ம்
அதேதான்
புரியுதா சொல்றது?
இது அதிமுக புரிஞ்சுக்கணும்.
இல்லண்ணே, அந்த பிளான தான் அண்ணன் சொல்றாரு.
ஓ, அப்ப அதுக்கு பேர் பி டீம் இல்ல, ஸ்டெப்பினி டீம்.
ஆமா, Stepney team.
ஸ்டெப்னி டீம்.
ஓ,
ஆமா.
நீங்க வந்து இப்ப என்னன்னா, என்ன அவனோட கணக்கு நடக்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்ன நடக்குதுன்னா, அண்ணன் சொல்ற மாதிரி கூட்டணி என்னமோ அதிமுக கூட தான், ஆனா வளர்த்து விடுறது திமுகவை.
ம்
தொடர்ந்து பாஜக வந்து தமிழகத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை எடுக்குது.
மாப்பிள்ளை வந்து அவர் தான், மாப்பிள்ளை தான் போட்டு வேஷ்டி சட்டை எல்லாமே வந்துட்டு திமுக தான்.
கல்யாணம் பண்ணி மாப்பிள்ளை அவர் தான் அவர் போட்டிருக்க சட்டை என்ன?
ஆமா, அதே மாதிரி
இப்படி சொல்லுங்க, இப்படி சொல்லுங்க, கல்யாணம் பண்ணி இருக்கிறது அதிமுகவை, குடுத்தனம் நடத்துறது திமுக கூட.
இதுதான் பாஜக.
தம்பி இன்னொரு திட்டம் அண்ணே, இன்னொரு பெரிய ஒரு திட்டம் ஒண்ணு இருக்குதான். அதுதான் ரொம்ப இதுலயே ரொம்ப பயங்கரமானது. அது என்னன்னா, எப்படி அதிமுகவை ஓபிஎஸ் eps வச்சு உடைச்சு சிதைச்சாங்களோ அதே மாதிரி கனிமொழியை வச்சு திமுகவை உடைக்கணும் அப்படிங்கிற திட்டமும் அவங்களுக்கு இருக்கு.
அது இப்ப இல்லண்ணே, அதுக்கு அடுத்த டேர்ம்ல
இருக்கு இருக்கு.
3 மாசத்துக்கு பிறகு வேகம் எடுக்கும்.
ஆமா,
இப்ப நீங்க இந்த ஆரம்பத்திலே சொன்னீங்களா, உலக நாடுகளுக்கு பயணம் செஞ்சதுல அக்கா, அதுதான் முன்னாடியே சொன்னாங்க.
கனிமொழி ஆமா.
சரி, அப்புறம்
அதை நீங்க கேட்டீங்கன்னா அதிமுகல இருந்தும் போனாங்க, திமுகல இருந்தும் போனாங்க. இது நாட்டினுடைய பிரச்சனைன்னு சொல்லிடுவாங்க.
யார் தலைமையில போனாங்க?
அப்படியெல்லாம் எதுவுமே நடந்துடக்கூடாது. எங்க குடும்பத்தை மீறி இன்னொரு வாரிசு வந்துடக்கூடாதுன்னு தான் இப்ப இன்னொரு வாரிசை தயார் பண்ணி கூட்டு வந்திருக்கிறோம். கவனிக்கலையா நீங்க?
ஆஹா, அந்த
பாக்கலையா?
இல்லையே தம்பி.
அது மூன்றாம் சக்கரவர்த்தியா?
ஆமா ஆமா ஆமா.
தமிழ்நாட்டினுடைய மூன்றாம் சக்கரவர்த்தி மாமன்னர்.
இப்ப
கலைஞரோட கொள்ளு பேர.
மாமன்னர் இரு தம்பி மாமன்னர் இன்பநிதி.
ஆமா, இன்பநிதிக்கு கலைஞர் தொலைக்காட்சியில ஒரு நிர்வாக பொறுப்பு கொடுத்திருக்கிறாங்க.
கரெக்டா?
ஆடே அப்பா, அது சரி.
இப்படிதான் ஆரம்பிக்கும். இப்ப எப்படி Udhayanithi Stalin உக்கு வந்து முரசொலியில நிர்வாக பொறுப்பு கொடுத்தாங்க, அப்படியே படிப்படியா மேல ஏறி வந்துடும்.
அப்புறம் ஒரு படத்துல நடிச்சார் அவரு.
அதே மெல்ல மெல்ல.
ஆமா,
அப்புறம் முரசொலியில் எழுத்தாளராக இருந்தாரு.
ஆமா
எல்லாத்துலேயும் ஒரு ரவுண்டு கட்டி ஒரு பெரிய அளவில் வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி இவரை கொண்டுட்டு வர்றதுக்கு
ஆமா,
25 வயசு ஆகல, 25 வயசு ஆயிருந்துச்சுன்னா அடுத்த எலெக்ஷன்லயே வந்து நிக்க வச்சிருப்போம்.
நிக்க வச்சிருப்போம்.
சரி, ஒரு 5 வருஷம் இப்படிலாம் இருப்பா, அடுத்து இளைஞர்
எனக்கு ஒரு
அவர் ஃபாரின்ல படிச்ச போட்டோ எல்லாம் வந்துச்சு பாத்தீங்களா?
அணியை வரலாம்.
அவர் இன்பநிதி ஃபாரின்ல அழகா படிச்ச போட்டோ ஒண்ணு வந்துச்சு.
இல்ல அது இல்ல, அதெல்லாம் நமக்கு தேவையில்ல.
இல்ல இல்ல, அந்த ஒரு யூனிவர்சிட்டியில படிச்சாருங்க, அதை சொல்றேங்க.
இல்லை,
He focus his age.
அதுதான் முடிச்ச உடனே அவர் அப்படியே கொண்டு வந்து அவர் அது சம்பந்தமா படிச்சாரு, அதனால அவரை வச்சிருக்காங்க.
அது அது தனிப்பட்டது.
இது என்ன தம்பி அக்கா போறா இருக்கு.
இன்னும் இந்த எலெக்ஷன்ல அவரும் சுத்துவார் தேர்தலில்.
சரி,
திமுகவினுடைய தூண் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்துருவாங்க. அடுத்தது இவர் இன்னொரு மூன்றாம் தலைமுறை வாரிசுன்னு உருவாக்குவாங்க.
நான் ஒரு அதிர்ச்சி தகவல் சொல்றேன். நான் வந்து சேப்பாக்கத்துக்கு கட்டமைப்பு வேலைக்காக போயிருந்தேன். அங்கே சேப்பாக்கத்தில் இருக்க டீ கடையில எல்லாம் என்ன பேசிக்கிறாங்க, நாங்கள் ஒரு 10 பேர் டீ சாப்பிட்றதுக்காக போனோம். என்ன பேசிக்கிறாங்கன்னா, சேப்பாக்கத்துல சேக்குவேரா நிக்கலையாம், அவர் ஆயிரம் விளக்குக்கு வர்றாராம்.
சரி,
ஏன்னு கேளு, சேக்குவார்
சேக்குவேரா மனைவி சேப்பாக்கத்துல நிக்கிறாங்களாம்.
அது சரி,
அட்ரஸ் செக்க.
இதுதான் இதுக்கு ஒரு புதிய செய்தி.
திருச்சியா Udhayanithi.
ஓ ஆ ஆ
களத்துக்கு வர்றான், யாரை கொண்டு வர்றீங்க? அத்தையாவா கொண்டு வர்றீங்க? அடிச்சு விரட்டுறான் பாருங்க.
சேக்குவாரனுடைய மனைவி வராரு.
மனைவி வந்து களத்துக்கு வராங்க.
ம் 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 ம்
ஏன்னா கனிமொழியை டம்மி பண்றது.
சரி, அப்ப இதுல ஆயிரம் வழக்குல இருக்கிற அஞ்சலை அம்மா கொள்ளு பேரன், அஞ்சலை அம்மாவோட கொள்ளு பேரன் அம்மா.
அட்ரா நல்லா இருக்குதே இது.
கொள்ளு பேரனாவது எள்ளு பேரனாவது.
உனக்கு போதும், உனக்கு சட்டமன்றத்துல தமிழ்லயே பேச வரல, நீ கொஞ்சம் போய் ஓரமா இரு.
ஆமா, ஓரமா உட்கார உன்னை எல்லாரும் கிண்டல் பண்ணிட்டாங்க, நீ தமிழ்ல பேச மாட்டேங்கிற அஞ்சல் அம்மா பேரன்.
சரி, உடஞ்சுதுன்னு சொன்னீங்களே குருநாதர, உடஞ்சுதுன்னு ஒண்ணு சொன்னீங்க. இப்போ செய்தி பாத்தீங்களா? இந்த தென்காசி கடையநல்லூர்ல
ஆமா,
ஆமா,
அரசு பேருந்து உடஞ்சு உடஞ்சுனீங்களா?
உடஞ்சு இல்ல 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 இருங்க, செய்தியை கரெக்டா சொல்லணும்.
உடஞ்சு வீல் தனியா ஓடுச்சு.
ஒரு பெருமான் வந்தா மட்டும் Stalin பஸ்ன்னு சொல்றீங்கல்ல, உடஞ்சு விழுந்தா மட்டும் என்ன அரசு பேருந்து? இதையும் சொல்லுங்க. Stalin பஸ்ஸோட பின் டயர் கலண்டு தனியா போயிருச்சு.
கலந்து விழுந்திருக்கு,
இதை நான் வரவேற்கிறேன். புரியுதுல்ல?
வழிமொழிகிறேன்.
ஆமா, கரெக்டு.
அது சரி.
எல்லாத்துக்கும் வந்து Stalin பேரை சொல்லிக்குவீங்க, இதுக்கு மட்டும் அரசு பேருந்து.
சரி ஐயா,
ஆமா,
அண்ணா,
செய்தியை தெளிவா சொல்லிடுறேன்ப்பா.
எல்லா பேருந்து
சரி, தம்பி கேட்டுக்கிட்டதுனால செய்தியை தெளிவா சொல்றேன். Stalin பேருந்து வந்து தென்காசி மாவட்டத்துல கடையநல்லூர்ல போயிட்டே இருந்திருக்கு.
சரி.
பின்னாடி விழு மட்டும் டம்முன்னு கீழே விழுந்து மாணவர்கள் 4 பேர் படுகாயம் பெற்று தென்காசி அரசு மருத்துவமனை போயிருக்காங்க.
அதாவது பின் டயர் கலந்து போச்சு
அடப்பாவீங்களா?
அந்த ரெண்டு சக்கரமும் அந்த ராடு
அப்படின்னா
அப்படியே பின்னாடி வந்துருச்சு.
இருக்குல்ல,
நான்
ஆமா.
ராடோட
போயிட்டு கூட
அண்ணா
பேத்துக்கிட்டு வந்திருக்கு.
அட
இது இமேஜின் பண்ணுங்க, என்னமோ சாதாரணமா நினைச்சுக்கிறாங்க பின் டயர் கலந்துக்குச்சு அப்படின்னு. நம்ம லாங் வெளியே ஊருக்குலாம் போகுதுல பஸ், இந்த டபுள் வீல் இருக்கும்ல, அது
ஆமா ஆமா ஆமா.
அந்த வண்டி
அப்படியே மொத்தமா வந்துருச்சு.
அப்படியே கீழே விழுந்திருக்குன்னு
ராடு இருக்குல்ல, டிரான்ஸ்மிஷன் ராடு,
பஸ் விட்டு வெளியே நிக்குதுங்க ரோட்ல,
என்ன
இன்ஜின்ல
தரையில தேய்ச்சிட்டு போய் நிக்குது.
ஆமா,
இருந்து பின்னாடி டயர் பூரா டிரான்ஸ்மிஷன் கட் ஆகி அப்படியே கலந்து வந்துருச்சு.
புரியுது.
திராவிட மாடல் அரசு.
அந்த பின்பக்கம் இருக்குல்ல, டம்முன்னு தரையில வந்து இழுத்துன்னு போயிருக்குது.
அப்படியே இப்படி இருக்கு பஸ்.
விழுந்ததுல 4 பேருக்கு படுகாயம்.
அரசு பேருந்துல பயணிக்கிறது பயமா இருக்க.
ம்,
இத்தனைக்கும் அது புது பஸ், அதோட மெயின்டெனன்ஸ் எப்படி இருக்குன்னா மத்த பஸ்னா எப்படி இருக்கும் பாருங்க.
மக்கள் தானே போறாங்க, நமக்கு என்ன இருக்குது?
அது சரி.
பெயிண்ட் அடிச்சு விட்டு வச்சுக்கிறாங்க தம்பி, சும்மா புது பஸ்லாம் இல்லை, பெயிண்ட் அடிச்சு விட்டு.
சொன்ன மாதிரி மக்கள் தானே போறாங்க. எதை ஐயா Stalin அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நகராட்சி பேருந்துகள்லாம் ஏறி பயணம் செஞ்சார்ல, நல்லா இருக்கீங்களா, பஸ்ல சொகுசா இருக்கா அப்படின்னு கேட்டார்ல, இந்த பஸ்ல போக சொல்லுங்க.
ஆமா, அந்த பஸ்ல ஏற்றி சொகுசா அனுப்பி வைக்கணும், ஒரு டிராவல் பண்ணிட்டு வாங்க.
அது சரி.
ஒரு அது என்னன்னா 4 மாணவர்கள் வேற படுகாயம் அடைஞ்சாங்க.
கடைசியா ஒன்று சொல்லி முடிச்சிருவான்.
அப்படியா?
சொல்லுங்க.
சென்னைக்குள்ள எந்த தெருவும் வந்து ஒழுங்கா ஒரு 100 அடிக்கு கூட இல்லைன்னு பல முறை நம்ம வேதனையாக பேசியிருக்கிறோம்.
ஆமா.
என்னடா ப்ராஜெக்ட் போடுறீங்க, 4000 கோடின்றீங்க, 5000 கோடின்றீங்க, அங்கே பார்த்தாக்கா அந்த அம்மா மேயரா அதுக்கு மட்டும் ஏதோ சொத்து ஏறிக்கிட்டு இருக்குன்றாங்க. தெரியல, ஏதோ ஏறிட்டும் நல்லா இருக்கட்டும். ஆனால் ரோடு
அது சரி, அந்த கட்சிக்குள்ள போனாலே அந்த புத்தி வந்துருமா?
ஆமாம், ரோட்டில் வந்து ஒன்றுமே இல்லை. ஒரு அம்மா தன்னுடைய ஒரே குழந்தை, ஏற்கனவே கணவர் இறந்துட்டார், ஒரு வாரிசு, ஸ்கூட்டியில் உட்கார வச்சு ஓட்டிட்டு போயிருக்காங்க. ஒரு பள்ளத்தில் டம்முன்னு அடிச்சோன்னா பின்னாடி உட்காந்து அந்த குழந்தை அப்படியே சரியா பின்னாடி வந்த தண்ணி லாரி அப்படியே ஏற்றிட்டு நிறுத்தாம போயிட்டே இருந்துட்டான் ஸ்பாட்லேயே. இது மனசாட்சி இல்லையடா உங்களுக்குலாம். ஒரு ரோட்டை ஒழுங்காக வைக்க தெரியல. நானும் எனக்கு தெரிஞ்சு பார்க்குறது 2021 நோண்டுறீங்க, மூடுறீங்க, நோண்டுறீங்க, மூடுறீங்க.
திமுக வந்ததுல
ஒன்று பேசாமல் நீங்கள் உள்ள படுத்து நீங்களே மூடிக்குங்க, நாடு நல்லா இருக்கட்டும்ன்ற.
என்ன, திமுக வந்த ஆட்சியை உட்கார்ந்த அன்னையில இருந்து ரோட்டை நோண்டுறாங்க, மூடுறாங்க, நோண்டுறாங்க.
துட்டு காசு எங்கே வரும் உனக்கு? அங்கே தானே வரும் காசு.
இப்ப இங்க இந்த திருவள்ளுவர் சாலை ராமாவரத்துல நோண்டி 4 வருஷம் போட்டு வச்சிருந்தாங்க.
ஆ ம் ஆமாம்.
அப்புறம் நான் சரின்ட்டு எல்லாம் சரி பண்ணி முடிச்சாங்க.
ம்,
பாக்குறேன் 3 நாளா ஃபுல்லா திரும்ப நோண்டுறாங்க. யோ,
இதுல கொடுமை என்ன தெரியுமாண்ணே?
காசு தம்பி, எல்லாமே காசு, கமிஷன் உங்களுக்கு.
அதானே இதுல கொடுமை என்ன தெரியுமா?
ஆ
அந்த தண்ணி லாரி வந்து ஏறி விபத்தை பண்ணிட்டு போயிருச்சுல்ல, அதுக்கப்புறம் கமிஷனர் கேக்குறாரு, ஸ்கூல் டைம்ல எப்படி ஹெவி வெஹிக்கிள் வந்துச்சு? இந்த கேள்வியை நான் உன்னை பார்த்து கேட்கணும்.
ஆமாம்,
எத்தனை டிராபிக் சிக்னலை தாண்டி வந்திருக்கோம், எப்படா ஸ்கூல் டைம்ல வரேன்னு நீ ஏன் அவனை பார்த்து கேட்கல?
அலோடே கிடையாது இல்ல, அதுக்கு ஒரு நேரம் கொடுத்துருக்காங்க, இந்த டைம்ல தான் வரணும்னு.
எப்பவுமே ஒரு விபத்து நடந்தாதான் அரசுகிட்ட இருந்து பதில். நேற்று முக்கியமாக வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாராயம் குடிச்சு 67 பேர் இறந்தாங்கல்ல அந்த நாள்.
நேற்றைக்கு.
அப்படியே உருண்டாங்க பிறண்டாங்க, இனிமேல் ஒரு சொட்டு இருக்காதுன்னாங்க, அது இருக்காதுன்றாங்க, இன்னும் எல்லா இடத்துலையும் வித்துக்கிட்டு தான் இருக்காங்க
ஓஹோ. கல்வராயன் மலையில ஒரு நாளைக்கு 2000 லிட்டர் சாராயம் காய்ச்சப்படுதான்.
இன்னைக்கு. ஆ ம்
அங்க இருக்கக்கூடிய தம்பிங்க சொல்றாங்க, எங்களுக்கு தொழிலே அதுதானே, சாராயத்தை காய்ச்சக்கூடாதுன்னா நாங்க என்ன வேலைக்கு போவோம்?
ம்
நாம தப்பு பண்ணிட்டோமே, இது மட்டும் மனசே ஆற மாட்டேங்குது.
ம்
என்னதான் இயல்பா பேசிக்கிட்டாலும் எவ்வளவு பெரிய ஒரு இழப்பு இது.
ம்
ஆமா,
ஒரு நாள்ல 70 பேருக்கு மேல சாகுறாங்க. அந்த கேப்ரியல் தான் சொல்லுவார், போர்ல தான்டா சாவான் ஒரு நாளைக்கு 70 பேர்னா. 70 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்துருக்கிறான்.
இப்ப இஸ்ரேல்ல
இதுக்காகவே இந்த திமுக ஆட்சி விட்டு போயிருக்கணும்னு
ஈரான்ல வந்து ஒரு இது அடிச்சாங்கல்ல மிசைல், 28 பேர் இறந்தது பெரிய செய்தியா சொல்லியிருக்காங்க. 67 பேர் சாராயத்தில் குடிச்சு போர்ல தான் சாகணும், ஒரு பெரிய அளவில் குண்டு வெடிச்சு சாகிறது.
இல்ல ஒரு இயற்கை விடயமா இருக்கலாம், அந்த மாதிரி விடயங்களை செய்யலாம்.
இது சாதாரணமாக எடுத்துன்னு போயிட்டானுங்க.
ஒண்ணு அது அப்படியே ஏற்ற நடவடிக்கை எடுக்கல.
எடுத்துட்டு போனது மட்டும் இல்லைன்னா எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இன்னைக்கும் கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் காய்ச்சி வித்துக்கிட்டு தான் இருக்காங்க திமுக.
அதான் கண்ணுக்குட்டிக்கு எஜமான் கண்குட்டிகளாம் மாட்டுவாங்க எங்க ஆட்சி வரட்டுமே.
கள்ளச்சாராயம் காய்ச்சி வித்தான்ல, அவன் கனிமொழியோட நின்று போட்டோ எடுத்ததெல்லாம் வெளியே வந்துச்சு. அவன் மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அவன் தான் கார்ல கள்ளச்சாராயம் வீட்டுல வச்சு காய்ச்சி விற்கிறதுக்கு எடுத்துட்டு போனதை போலீஸ் நடுவழியிலே தடுத்து நிறுத்தி கைது பண்ணுச்சு. அவனை அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணிட்டீங்க.
தம்பி சீர்காழியில தம்பி, இங்க நம்ம தஞ்சை இதுல சீர்காழியில தம்பி கள்ளச்சாராயத்தை ரோட்ல வச்சு விற்கிறான்.
யாருக்கு ரிலீஸ் பண்ணீங்க?
அதை ரெண்டு படிச்ச பசங்க போய், யோ என்னையா ஆளுங்க நடந்து போற இடத்துல இது பண்றேன்னு சொல்லி தட்டி கேட்கறாங்க.
அவனை கொன்னுட்டாங்க.
அந்த ரெண்டு பேரையும் வெட்டி கொன்னாங்க. என்ன நடவடிக்கை எடுக்குது?
அது இங்கே நடந்திருக்காது, நீங்க தப்பா சொல்றீங்க. ஆந்திராவில் நடந்திருக்கும், இல்லை கர்நாடகாவில் நடந்திருக்கும்.
இப்ப தமிழ்நாட்டுல எங்க
அது சரி,
கர்நாடகா தமிழ்நாட்டுலாம், தமிழ்நாடு
இல்ல சீர்காழி தமிழ்நாட்டுல
எங்க அப்பா, ஆனா எங்க அப்பா ஆட்சியில அதெல்லாம் நடக்காதுங்கிறீங்களா?
புனித பூமி தம்பி, நீங்க எப்படி சொல்லுங்க, அதெல்லாம் நடக்கவே நடக்காது.
நடக்கிறது பூரா உங்க அப்பா ஆட்சியில தான் நடக்குதுன்னு தானே வரலாறு சொல்றாங்க.
நல்லா இருங்க.
அது சரி.
கடைசியாக வந்து மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபுனுடைய தமிழிலும் அர்ச்சனை நடத்தப்படும்ன்றதுக்கு Seeman சொன்ன பதில் என்ன?
ஏண்டா
நான் என்ன உங்க ஊர்லயே கேக்குறேன்?
இல்லை இல்லை,
நான் என்ன உங்க ஊர்லயா வந்து தமிழ்ல அர்ச்சனை பண்ணு நான் கேக்குறேன், இல்ல திருப்பதியில வந்து நான் கேக்குறேனா? ஏ என் ஊர்ல, ஆமா என் ஊர்ல தமிழ்நாட்டுல நான் தமிழ் முருகனுக்கு, தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ்ல அர்ச்சனை பண்ணணும்னு சொன்னா தமிழிலும் என்ன வந்து இழுக்கிற நீ?
திருப்பதியே நம்புறது தான் தம்பி. ஆ ம் நக்கல் நக்கல் பண்றாங்க.
உங்களுக்கு புரியலையா? அவருக்கு லூ ரொம்ப பிடிக்கும்.
அதான் தமிழிலும் அப்படின்னு சொன்னாலும் தப்பி சொல்றாரு.
ஏன்னா அவருடைய மொழியில பல சொற்கள்ல இறுதி விகுதியாக அந்த லூ வரும்.
ஓ
சாப்பிட்டியா லூ? அந்த மாதிரி தமிழ் லூ லூன்னு வருது.
அப்ப நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா
ஆமா,
கரெக்டா?
ஆமா.
இது என்னன்னா, தமிழ்நாட்டில் தமிழிலும் அர்ச்சனை படணும், அதுக்கு ஒரு போராட்டம், அதுக்கு ஒரு கோரிக்கை, அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம், அதுக்கு ஒரு கோரிக்கைன்னு வச்சுங்கிற கேவலம் வேற எங்கேயுமே நடக்காது, இங்கே தான் நடக்கும்.
ஆனா உங்களுக்கு அண்ணா நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நாங்க ஒரு உறுதி கொடுக்குறோம்.
ஆ ம்
அண்ணன் சொன்னது மாதிரி
அண்ணன் சொல்ற மாதிரி
ம்
தப்பி தவறி
திருச்செந்தூரை
ம்
naam tamilar கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து எங்க அண்ணன் செந்தமிழன் Seeman முதலமைச்சரா வந்தா எல்லா கோயில்களிலும் என்ன போர்டு இருக்குன்னு தெரியுமா?
ம் ம்
இங்கு சமஸ்கிருதத்திலும் அர்ச்சனை செய்யப்படும் அப்படின்னு நாங்க போர்டை மாத்திடுவோம்னே.
ம்
இது உறுதியா நடக்கும்.
ம்
சீட்டு சீட்டு கொடுத்து தான் வாங்கி நடத்தணும்.
அண்ணே, அது வந்து நம்ம அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஒருவேளை இந்த திருச்செந்தூர் குடமுழுக்குல நம்மளை ஏமாத்த பார்த்தாங்கன்னா அண்ணன் சொன்ன மாதிரி போராட்டம் செய்யணும்.
போராட்டம் இல்ல, ஒட்டுமொத்த தமிழகமும் ஐயா இல்லைங்கண்ணா.
மக்கள்கிட்ட அம்பலப்படுத்துறோம், அவ்வளவுதான். ம்.
அன்னைக்கு திருச்செந்தூர் குடமுழக்கு அன்னைக்கு ஒட்டுமொத்த naam tamilar கட்சியும் திருச்செந்தூருக்கு வர சொல்லி அண்ணன் அறிவிச்சாச்சு.
அவ்வளவுதான்.
எல்லாரும் இங்க வந்துருங்க.
மக்களும் வாங்க இருக்கிறாரு.
மக்களையும் வாங்கன்னு கூப்பிட்டுருக்காரு. அது ரெண்டுல ஒண்ணு பாத்துறதுன்னு முடிவு பண்ணியாச்சு. வா களத்துக்கு வா.
ஊடகங்கள் சார்பா அண்ணனுக்கு ஒரு கோரிக்கை. ஆனா அடுத்த முறை பேசுறப்ப திருப்பதிலையா கேட்டோம்ல, திருப்பதியே நம்மளுக்கு தான், நம்ம முன்னோர்கள் விட்டு கொடுத்துட்டாங்க, வேற ஒண்ணும் இல்ல.
அன்னைக்கு அதான் அதுதான் சொல்ல வந்தேன், அதுதான் சொல்ல வந்தேன்.
அதனால அதையும் சேர்த்து கேளுங்க முடிஞ்சா.
மாலவன் குன்றமும் வேலவன் குன்றமும் எங்களுடையதுன்னு சொன்னோம்.
நமக்கு வருது,
அது அன்னைக்கு விட்டது தப்பா போச்சு.
அவ்வளவுதான். நம்ம முன்னோர்கள் விட்டு விட்டாங்க.
இன்னைக்கு விடக்கூடாது. இன்னைக்கு அதே மாதிரி திருச்செந்தூரையும் திருவண்ணாமலையையும் நாம விட்டுடக்கூடாது.
கரெக்டு.
ஆக இப்படி வந்து இந்த இந்த போற போக்குல நிகழ்ச்சி ஒரு இறுதி முடிவுக்கு வருது.
நான் அடுத்த வாரம் இன்னும் நிறைய தகவல்.
வெற்றி.
திருவண்ணாமலைன்னு சொன்னார், திருவண்ணாமலை விட்டுடக்கூடாதுன்னு உண்மையிலேயே பார்த்தேன். கண்ணு குளிர வெறும் தெலுங்காவே இருந்துச்சு. 2 நாள் அந்த 5 நாள் அங்கே தான் இருந்தேன். டெய்லியும் ஒரு ரவுண்டு வந்துட்டு வருவேன். இது நான் இருந்த ஊரான்னு எனக்கு சந்தேகம்.
உங்க மாவட்டம் வேற.
ஆந்திராவுக்குள்ள, ஆமாம் தம்பி, மாவட்டத்தோடு அங்கே வளர்ந்த சுத்தின ஊர்
ஆமா,
ஊரு.
தம்பி.
நான் படிச்ச ஊருண்ணே, நான் படிச்ச ஊரு.
ஆந்திராவுக்குள்ள நான் இருக்கிறேன்னா இல்லை எனக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே இது இருக்குன்னு குழப்பத்தோட வந்திருக்கிறேன். தெரிஞ்சிட்டோன்னு ஒரு பஞ்சாயத்து வைக்கிறோம் அதை பற்றி.
ஓ சிறப்பு. அடுத்து செய்வோம்.
கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.
எதனா ஒன்று சொல்லி கொடுக்குறீங்களா? கடைசியாக முடிக்கிறீங்களா?
என்னண்ணே?
அந்த 3500 ரூபாய் கொடுத்துறீங்களா? சரிங்க தம்பி, ஓகே.
சரிண்ணா, ரொம்ப மகிழ்ச்சி.